தாமதமின்றி பதிலடி சாட்சர். முடிஞ்ச கப்பல்களை காப்பாத்திக் கொள்ளுங்கள். அமெரிக்காக்கு ஈரான் எச்சரிக்கை. தெஹ்ரான். ஈரானத்து அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா இன்று அதிகாலை தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தாமதமின்றி உடனடியான பதிலடியை கொடுப்போம் என ஈரான் எச்சரித்திருக்கிறது. குறிப்பா அமெரிக்க கப்பல்கள் மீது தங்களது தாக்குதல் இருக்கும் எனவும் கூறியிருக்கிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறது என்று சொல்லி கடந்த ஒரு வாரத்திற்கு முன்ன இஸ்ரேல் அந்நாட்டின் மீது தாக்குதலை தொடுத்தது. இதனைத் தொடர்ந்து இன்று அமெரிக்கா நேரடியாக தாக்குதலில் இறங்கியிருக்கிறது. ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் என மூன்று அணுசக்தி தளங்களை அமெரிக்கா தாக்கியுள்ளது. தாக்குதல் முழு வெற்றியை கொடுத்திருக்கிறது என்றும் அணுசக்தி மையங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிட்டன எனவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆனால் ஈரான் இதனை மறுத்திருக்கிறது. ஃபோர்டோ அணுசக்தி மையத்தில் பெரிய பாதிப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என்று திட்டவட்டமாக கூறியுள்ளது. அதே நேரம் அமெரிக்கா அதே நேரம் அமெரிக்கா மீது பதிலடி தாக்குதல்கள் தொடங்கும் என்றும் ஈரான் எச்சரித்துள்ளது. அமெரிக்காவின் விமானப்படை தளங்கள் சவுதி, பஹ்ரைன் என பல அரபு நாடுகளில் இருக்கிறது. இதன் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தினால் அது சரிப்பட்டு வராது. எனவே.